This is my
என்ன சொல்லுது? But we are so excited. So this is Sam.
See my hair.
Bye. ನನ್ನ ವ್ಲಾಗ್ ಮುಗೀತು. ಬಾಯ್ ಹೇಳ್ಬಿಟ್ರು.
சினிமா ரிலேட்டடாக விஜய் அந்த மாதிரி கேள்வி மக்கள்கிட்ட போய் பப்ளிக்கில் ஒப்பீனியன் எடுத்தோன்னா சினிமா ரிலேட்டட் தான். மற்றபடி வேறு எதுவும் அரசியல்லாம் சேர்க்க மாட்டேன். ஏன்னா அவன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவனே சினிமா அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறான். வேறு போட்டோம்னா போயிடுவானுங்க. அதனால தான்.
டாக் பண்ணுங்க, ஓகேவா?
இவங்க தான் கோரியோகிராஃபர், பேரை மறந்துட்டாங்க.
கொரியோகிராஃப் பண்ணிட்டு
அவங்க ஒரு லேடி, பேர் தெரில நம்ம.
நோ.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சம்ஹிதா வின்யா. தமிழில் இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி Mixing காதல். ரொம்ப நல்லா இருக்குது மூவி. ஃபர்ஸ்ட் என்ட்ரி, காதல் entry in Tamil. And first of all எனக்கு சான்ஸ் கொடுத்த டைரக்டர் சார் இஸ்மாயில் சாருக்கு thank you so much. அப்படியே இந்த மூவில நடிச்ச எல்லா artist, co artist, thank you so much. DOP sir and Jaya, thank you so much. <laughs> And
எத்தனை சாங் உங்களுக்கு?
படத்துலேயே 3 சாங் இருக்குது.
உங்க சாங்,
ஒன்று சாரி, சார் என்னோட சாங் 2 இருக்குது.
உங்களோட சாங் எத்தனை மேம்? யார் ma'am choreographer?
Choreographer Diana. So சூப்பராக கொரியோகிராஃப் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் கோல்டு கொடுத்துட்டு இருக்கிறோம் அந்த சாங்ல. ஸோ சூப்பராக வந்துட்டு இருக்குது. And thank you so much. First of all இந்த மூவிக்கு காஸ்டியூம்ஸ் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு ஃபார் எவர் நவீன் குமார், அவருக்கு கூட ரொம்ப thanks.
Songs வந்து எது உங்களோட ஃபேவரட் சாங்? ரெண்டு சாங்ல
எல்லாமே ஃபேவரட் சாங் தான்.
இருந்தாலும் இது ஒன்று ஃபர்ஸ்ட் ரைட்டிங் டூல் அப்படின்னு வச்சிருப்பீங்கல்ல
அப்படி இல்லை, ரெண்டு கூட நல்லா தான் இருக்குது. ரெண்டும் வேற வேற மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாரு.
ஜானர்.
ஸோ ரெண்டு கூட நல்லா தான் இருக்கு. எனக்கு கொஞ்சம் தமிழ் வராது, நான் தமிழ் மூவி பண்றதுக்கோஸ்கரம் தான் தமிழ் கத்துட்டு இருக்கிறேன். ஸோ இதுனா தப்பா வார்த்தை விட்டுட்டு தயவு செஞ்சு நான் மன்னிச்சிடுங்க.
அதாவது இந்த மாதிரி உள்ளவங்க பெரிய ஹீரோ ஆயிடுவாங்க தமிழ் சினிமா. ஓகே, கதை நரேட் பண்ணியிருந்தாங்க மேம் சார். எப்படி நீங்கள் அந்த உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அந்த கதை சொல்லும் போது?
இது வந்து லவ் ஸ்டோரி, கொஞ்சம் ஹாரர் த்ரில்லிங் ஆயிடுச்சு. ஸோ அதனால ஓகே இந்த மாதிரி நான் எதுவும் பண்ணல. கன்னடாலே கூட நிறைய மூவி பண்ணிட்டேன், ஒரு 10 படம் பண்ணிட்டு இருக்கிறேன், ரிலீஸ் ஆயிடுச்சு ஹீரோயினா. ஸோ இந்த மாதிரி ஸ்டோரி ஸோ புதுசாக இருந்துச்சு. ஸோ தமிழ்ல ஓகே என்ட்ரி கூட நல்லா இருக்குது இந்த ஸ்டோரியிலன்ட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த மூவில பண்றதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் இந்த நிறைய பேருக்கு தமிழ்ல மூவி பண்ணணும்ன்ட்டு ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த கனவு நிறைவேற்றிருந்துக்கு நம்ம டைரக்டர் சாருக்கு thank you. நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பா. உங்களை நம்பி தமிழ்நாடு வந்து நான் நம்பி இங்கே வந்துட்டு இருக்கிறேன், உங்களிடத்துக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ட்டு. உங்களுக்கே தெரியும் நிறைய கன்னடா ஆர்டிஸ்ட் எல்லாம் நீங்க நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க, பெரிய பெரிய ஆள் பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் உங்களால தான் முடியும். ஸோ அதனால உங்களுக்கு சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு கேட்குறேன்.
இல்லை, ஆக்சுவலாக இந்த இயரோட எண்டி ஃபஸ்ட்டு பிகினிங்லேயே நீங்கள் வரீங்க. ரெண்டாவது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இதாக இருக்குது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேலண்டைன்ஸ் டே நாள் வைக்கிறதுக்கு ரீசன் வந்து இந்த Mixing காதல், காதல்ன்ற ஒரு டைட்டில் தான் மெயின். ஸோ இந்த ஸ்டோரி இப்போவே ரிவீல் பண்ண முடியாது. ஸ்டோரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, எல்லாம் பாருங்கன்னு கேட்குறேன்.
உங்களுக்கு எங்கேயாவது லவ் அப்படின்றப்ப கனெக்ட் ஆச்சா, நம்ம ரியல் லைஃப்ல சார் பண்ணியிருக்காரு அப்படின்னு?
ஆமா, கரெக்ட் ஆயிடுச்சு. இதுல அவர் கொஞ்சம் ஒரு லவ்வர்ஸா எப்படி இருக்கும்போது ஜலஸ் எல்லாம் இருக்கும், பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருக்கும்போது ஓகே ரியல் லைஃப்ல கூட கனெக்ட் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு.
உங்க கோ ஸ்டார் வந்து எப்படி மேம், யார் பண்ணியிருந்தாங்க?
கோஸ்டார் வந்து is a Malayali, is also newcomer. And yeah அவரது கூட ஃபர்ஸ்ட் படம் இது, நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் சப்போர்ட் பண்ணாரு இந்த மூவில. யாரு ஆட்டிடியூட் காமிக்கிறதாகட்டும், ஸோ ரொம்ப எதுவுமே தெரியாது அந்த மாதிரி எல்லாம் இல்லை, எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஜாலியா பண்ணிட்டோம் இந்த மூவி சொல்ல போகணும்னு.
உங்க கூட நடிச்ச அடுத்த அதர் ஆர்டிஸ்ட் யார் யார் இருக்காங்க?
சாரி,
உங்க கூட ஜாயின் பண்ண ஆர்டிஸ்ட் யார் யார் பண்ணாங்க? மேலே 4-5 பேர் இருக்காங்க பேனர்ல.
அவரெல்லாம் வந்து கன்னடா ஆர்டிஸ்ட் தான். எல்லாரும் நம்ம ஆல்மோஸ்ட் கர்நாடகாலிருந்து வந்த ஆர்டிஸ்ட் தான். ஹீரோ மட்டும் தான் மலையாளி. அண்ட் இதுல தமிழ்ல சொல்ல போனா அம்பானி சங்கர் அவர் இருக்கிறாரு. அவ்வளோதான். இன்னும் எல்லாம் விட்டா நம்ம கன்னடா ஆர்டிஸ்ட் தான் ஆல்மோஸ்ட்.
இன்னைக்கு உங்களோட ஆடியோ லான்ச்சில் பார்க்க போறீங்க, எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க அந்த போர்ஷன் பார்க்குறது பிக் ஸ்க்ரீனில்?
சொல்ல முடியாத அளவுக்கு தெரியல எனக்கு. இப்போ நர்வஸ் ஆகிட்டு இருக்கிறேன். எதுக்குன்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம். இவ்வளோ பெரிய இடத்துல முதல் நான் ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்கிறேன். நிஜமா ரொம்ப குஷியான விஷயம். ரொம்ப கனவு இருந்துச்சு எனக்கு இந்த தமிழ்ல மூவி பண்ணணும்ன்ட்டு. ஸோ ஃபைனலி இன்னைக்கு இங்கே இருக்கிறதே எனக்கு ரொம்ப பொறுமையா இருக்குது. ஸோ ரொம்ப thanks சொல்றேன் டைரக்டர் சாருக்கு, ಹಾಗೆ எல்லா டீமுக்கு, இந்த தமிழ்நாட்டுக்கு சொல்லணும். அட்லீஸ்ட் எனக்கு சான்ஸ் கொடுத்த director sir Tamil Nadu. So thank you sir. இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, Mixing காதல்ன்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. And love you all.
மீதி நான் கேட்டுக்கிறேன்.
சிங்கர்.
ஆ, சொல்லுங்கள்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் மிது வின்சென்ட். நான் இந்த படத்தில் ஒரு அழகான பாடல் பாடியிருக்கேன். எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த டைரக்டர் என்பி இஸ்மாயில் சாருக்கும் மியூசிக் டைரக்டர் ராஜேஷ் மோகன் சரணும் என்னோட நன்றி. இது வந்து ஒரு ரொமான்டிக் சாங். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இந்த படம் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
அதுலேருந்து ஒரு ரெண்டு லைன்.
ஷூர். இது வந்து ஒரு பெப்பி சாங். காதலாயின் காதலே, உன்மேல் எனக்கு காதலே, தனிமையில் தவிக்கிறேன், உன் நினைவில் என்னை மறக்கிறேன், கல்வுக்குள் ஒளிந்தாய் ஒரு நொடியில், கரைந்து போவேன் உன் மடியில், என் கனவிலும் நினைவிலும் நீயடா, என் இதயத்தை திருடியதேனடா, காதலா என் காதலா.
சாங் சுச்சுவேஷன் சொல்லி சார் பாடினீங்களா, இல்லை ஸ்ட்ரைட்டாகவே படம் எடுத்ததுக்கப்புறம் பாடுறீங்களா?
படம் ஷூட் நடந்துருச்சு. முன்னாடி ட்ராக் பாடி வச்சேன். அதை யூஸ் பண்ணி ஷூட் எல்லாம் ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட் திரும்பி பாடி.
இது டெபியூ படமா நிறைய பண்ணியிருக்கீங்க மேம்?
சாரி?
இது டெபியூ படமா இல்லை நிறைய பண்ணியிருக்கீங்க?
தமிழ்ல வந்து இது செகண்ட் படம். இஸ்மாயில் சார் கூட முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன். இது செகண்ட் படம். மலையாளத்துல எல்லாம் பாடியிருக்கேன்.
மலையாளத்தில் நிறைய படம், தமிழில் வந்து பேசும்போது மலையாளம் தானே, பாடலில் வரல. நல்லா அருமையான சாங் பாடியிருக்கீங்க.
யா,
ஸ்க்ரீனிங்கில் இப்போ பார்க்க போகிறீங்க, எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க?
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. எனக்கு வந்து தமிழ் ரொம்ப பிடிக்கும். தமிழ் பேசுறது பிடிக்கும், தமிழ் பாடலும் பிடிக்கும்.
So looking forward.
Valentine's டேக்கு வந்து அதுவும் கரெக்டாக இன்றைக்கி வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து இது கனெக்ட் ஆகும் போல இருக்கு. வரக்கூடிய
இந்த சாங் ஸ்பெஷலி வேலண்டைன்ஸ் டே ரொம்ப கனெக்ட் ஆச்சு. It's a very romantic song.
அவங்களுக்கு டெடிகேட் பண்ண மாதிரியே இருக்கு.
இது எல்லா லவர்ஸுக்கும் டெடிகேட் பண்ண ஆசை இருக்கு.
Thank you, super.
Thank you.
Okay. Hi, வணக்கம். என்னோட பேர் திவ்யா. I'm from Bangalore. So இது வந்து என்னோட first Tamil debut. I'm very excited and very nervous. Yeah, that's all.
எல்லாம் பெங்களூர் கன்னடான்றீங்க, ஆனால் நல்லா தமிழ் பேசுறீங்க.
சார், பெங்களூர்ல என்னன்னா, like you will get all type of people, so you will learn the language easily. So அதனால எனக்கு தமிழ் பிடிக்கும். ஸோ அதனால ஆனாலும் இப்போ இப்போ கற்றுக்கிறேன். ஸோ I think எதானா தப்பாக பேசுனா சாரி.
அதெல்லாம் மக்கள் பார்த்துருவாங்க. இந்த படமாக பார்க்கும்போது உங்களுக்கு சார் நரேட் பண்ணியிருப்பார்ல, கதை கேட்குங்க, எவ்வளோ உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு பார்க்க?
சார், ஃபர்ஸ்ட் நான் வந்து ஐயோ நாலு ஃபோர் ஹீரோயின்ஸோ how will so எப்படி ஸ்பேஸ் இருக்கும் I thought. But then in the movie, then I got to know everyone has same space and yeah.
உங்களுக்கான சாங் ஏதாவது இருக்கா?
யா, இருக்கு சார், இருக்கு சார்.
யார் மேம் கோரியோகிராஃப் பண்ணா?
கொரியோகிராஃப் மேடம் பேரு தெரியல, but she did amazing job. So yeah, we did shooting in one night, like, yeah.
Okay, இன்னைக்கு வந்து அதை பார்க்க போறீங்க சாங் ஃபுல்லாக ஸ்க்ரீனில், எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் இருக்கு?
I'm very excited, sir, because இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் டெபியூ. ஸோ அதனால I'm very excited. Yeah, I'm nervous also.
இல்லை, அப்படி பார்த்தா நீங்கள் புது படம் டெபியூ படமா இருந்தாலும் இந்த இயர் பிகினிங்ல வரீங்க. ரெண்டாவது வேலண்டைன்ஸ் டே இன்னைக்கு உங்களுக்கு வருது. இதுவே பெரிய கிஃப்ட் மாதிரி தான். அது எந்த அளவுக்கு பார்க்குறீங்க?
Yeah sir, because இது வந்து February 14 release ஆக போகிறது. I think for all lovers and songs கூட எல்லாமே நல்லா வந்திருக்குது. ஸோ நீங்கள் you can just watch it now.
இது வந்து காதலர் தினம்.
So Valentine's டேக்கு வந்து ரிலீஸ் ஆக போகிறது. எல்லாரும் பாருங்க and also please support us and wishes.
Okay, question கேக்குறீங்களா? ஹாய், என் பேர் பிரியங்கா. I'm from Bangalore.
இந்த Mixing காதல், அதில் என்ன போர்ஷன் பண்ணீங்க? உங்க கேரக்டர்
Mixing என்னோட கேரக்டர் வந்து ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டுனா நான் வந்து இங்க இப்ப சொல்ல முடியாது. மூவி பாருங்க, பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்க. என்னோட கேரக்டர் பப்ளி பப்ளியா, நான் கியூட் கியூட்டா இங்க எப்படி இருக்கேனோ அந்த கேரக்டர் கூட அப்படிதான் இருக்கும். அவ்வளவுதான். Thank you.
Song எத்தனை சாங் வருது?
சாங் என்னோடது ஒன் மட்டும்தான். எனக்கு தெரியாது எவ்வளவு சாங் இருக்குன்னு.
அது யார் கோரியோகிராஃப் பண்ணாங்க?
கொரியோகிராஃபர்.
ஒரு லேடி பண்ணியிருக்காங்க.
ஆமா சார், லேடி கொரியோகிராஃபர்.
அந்த சாங் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆகுது?
ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த ஸ்டெப் வந்து சூப்பர், செம்மையா. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல கஷ்டமா இருந்தது. அப்புறமா நான் வந்து ஈஸியா அந்த மேம் சூப்பரா கொரியோகிராஃப் பண்ணிருக்காங்க. ஒரு வாட்டி பாருங்க, நல்லா ஸ்டெப் பண்ணா சூப்பரா இருக்கு. லிரிக்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. என்ஜாய் பண்ணுங்க, பாருங்க.
இப்போ அந்த இது சாங் பார்க்க போறீங்க, எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க?
ரொம்ப எக்ஸைட்டா இருக்கேன் நான். நான் இப்போ ஆடிஷனா, I'm so sorry, இது கட் பண்ணுங்க.
கட் பண்ணி கட் பண்ணி.
எதுக்கு? ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்ப பேச போறேன். ஆனா தமிழ் அவ்வளோ பேச வராது, அதுக்காக
சரி, பரவாயில்ல, எடிட் பண்ணிக்கலாம்.
எடிட் பண்ணுங்க ப்ளீஸ். நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் கேளுங்க. இன்னும் நான் பேரு மறந்துட்டேன்.
இல்லை, அதான் கேட்டேன், அந்த எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் அது பண்ண.
நான் ஃபுல்லா எக்ஸைட்மெண்ட்டா இருக்கேன், அவ்வளவுதான்.
இல்லை, அது இந்த இயர் பிகினிங்லேயே வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு இந்த படம் ரிலீஸு, அதுவே ஒரு பெரிய கிஃப்ட் தான் உங்களுக்கு.
ஆமா, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, அதுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு. I'm so sorry. Okay, நான் ப்ரிப்பேர் ஆகிறேன். அங்க போகணுமா? இங்க போலாமா?
சொல்லுங்க சிஸ்டர்.
இப்ப சொல்லுங்க, என்ன கேள்வி?
அதான் இப்போ கேட்டேன் நான்.
ஓகே, வேலண்டைன்ஸ் டே.
இந்த இயர் பிகினிங்லேயே வரீங்க, ப்ளஸ் வேலண்டைன்ஸ் டேவும் வந்து, அப்போ ரெண்டுமே கிடைக்கும் போது ஒரு பெரிய கிஃப்ட்டு. ஃபர்ஸ்ட் அதுவும் டெபியூ ஃபிலிம், அது எந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. ஆனா என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் தமிழ் ஃபிலிமு, அதுக்காக நான் ரொம்ப பிளெஸிங்கா இருக்கேன். இங்க வந்து நான் மூவி பண்றது எல்லாமே. நான் எல்லாரும் மூவி பாருங்கோ, சூப்பரா இருக்கு. ஒரு வாட்டி வந்து பாருங்க, பிளஸ் பண்ணுங்க.
Okay, Rolling.
Thank you.
வணக்கம், என் பேர் டயானா. நான் டான்ஸ் கொரியோகிராஃபர். இந்த படத்தில் 2 சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். இந்த சாங் 2 மந்த்தில் படம் பண்ணி முடிச்சு ஆடியோ லான்ச் வரையும் கொண்டு வந்துட்டார் எங்கள் டைரக்டர் இஸ்மாயில் சார். அதில் ரொம்ப பெருமையாக இருக்குது. இது இன்னும் சொல்ல போனால் நான் மாஸ்டர் ஆகி 1 இயரில் என்னோட ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் இது. எக்ஸைட்டிங்காக இருக்குது, பார்க்கலாம்.
3 சாங்கு எப்படி பண்ணி விட்டீங்க அத்தனை பேர்?
3 சாங்கில் ஒரு சாங் டைரக்டர் சாரே பண்ணிட்டாரு, 2 சாங் மட்டும் நான் பண்ணேன்.
அது
ஒன்று வந்து செம்ம ஃபோக் சாங், இன்னொரு சாங் வந்து பார்ட்டி சாங். அதான் இன்னைக்கு ஆடியோ லான்ச் டிங்கிரி டிங்கிரி அந்த சாங் தான் இன்னைக்கு போடுறாங்க. பாருங்க, சாங் நல்லா இருக்கும்.
எந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிங் இருந்தாங்க மேடம் ஆர்டிஸ்ட்லாம்?
Artist super supporting. அதோட கேமராமேன் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவர் சப்போர்ட் பண்ணாலும் இந்த சாங்கை 6 ஹவர்ஸில் முடித்தேன் நான். ஆக்சுவலி 2 கால் ஷீட் கொடுத்தாரு டேரக்டர், ஆனால் ஒரு கால் ஷீட்டே முடித்தேன். கேமராமேன், ஆர்டிஸ்ட் எல்லாமே செம்ம ஸ்பீடு, நல்லா ஸ்பீடாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க எனக்கு.
அந்த 2 சாங் எது மேடம் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது வேலண்டைன்ஸ் டேக்கு இன்னைக்கு இந்த சாங்
சார், எனக்கு எல்லா சாங்கும் பெஸ்ட்டு தான். நான் பண்ணுற சாங் எல்லாமே எனக்கு பெஸ்ட்டு தான்.
பெஸ்ட்டாக இல்லை, இன்னைக்கு கனெக்ட் ஆகல.
இதுல இருந்து அந்த சாங் இந்த சாங் இன்னைக்கு டிங்கிரி டிங்கிரி போடுவாங்க, அதை பாருங்க, அதுதான் பெஸ்ட் எனக்கு இன்னைக்கு. நாளைக்கு இன்னொரு சாங் போடுவாங்க, அப்போ வந்து அது பெஸ்ட்டாக இருக்கும்.
Super.
Thank you, thank you.